அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 3000 ரூபாய் பட்ஜெட்டில் நான் grocery வாங்கியிருக்கேன். அதை வந்து எப்படி 2 மாதத்துக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு எப்படி வாங்கணும், நம்ம வீட்டில் சாப்பாடு பற்றாக்குறை அப்படின்றது வராது. அந்த மாதிரி எந்த இடத்துல இந்த ரேஷன் பொருட்கள் நம்ம grocery எல்லாம் வைக்கணும் அப்படின்ற டிப்பும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 3 வேளையும் வந்து நாங்கள் சமைப்போம்.
புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
காலையிலுக்கு ஒரு டிஃபன் ஐட்டம், மத்தியானத்துக்கு ஒரு ரைஸு, சாம்பார், ஒரு பொரியல் கண்டிப்பாக இருக்கணும். நைட்டுக்கு வந்து சப்பாத்தி, ஒரு பொரியல், ரசம், சாம்பார் இந்த மாதிரி வந்து நம்ம வச்சுப்போம். அப்போ நம்மளுக்கு எவ்வளோ மளிகை பொருட்கள் வேணும் அப்படின்னா, நம்ம இந்த மாதிரி சமைக்கிறதுக்கு ஒரு 5000 6000 வேணும். ஆனால் நான் வந்து 3000 ரூபாயில் எல்லா பொருளும் வாங்கியிருக்கேன். எப்படி வாங்கியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். இந்த உளுத்தப்பருப்பு அப்படின்னு நான் போன மாதம் இல்லை, அதுக்கு முன்ன மாதம் நான் வாங்கினேன் 2 கேஜி உளுத்தம்பருப்பு. இங்கே கூட இருக்கும் பாருங்கள், 2 கேஜி அளவுக்கு நான் வாங்கியிருக்கேன். அப்போ நான் வந்து கம்மியான உளுத்தப்பருப்பு நான் செலவு பண்ணியிருக்கேன் அப்படின்னா, டிஃபன் அப்படின்னா வாரத்துக்கு 2 நாள் வந்து தோசை, இட்லி, குழி பணியாரம் இந்த மாதிரி இருக்கும். 2 நாள் ஊற வைப்பேன். அப்போ உளுத்தப்பருப்பு அளவு கம்மியாக இருக்குன்னா, ஆனால் இட்லி நல்லா பொசு பொசுன்னு வரும். நான் ரேஷன் அரிசி மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். அப்போ வந்து அது கூட என்னெல்லாம் சேர்க்கணுன்ற ட்ரிக்ஸும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ ரேஷன் வாங்க போகிறேன். என்னென்ன இருக்குது, என்னென்ன இல்லை அப்படின்னு லிஸ்ட்டு போடுறேன். எதை வந்து இருக்கிற பொருள் கம்மியாக வாங்கணும் அப்படின்றது அளவோடு சேர்த்து எழுதிக்கோங்க. அங்கே போயிட்டு நமக்கு இஷ்டம் வந்த மாதிரியெல்லாம் வந்து போட்டு போட்டெல்லாம் கட்டாதீங்க. நம்ம டிமார்ட் போனால் அதிகமான காசு ஆகுதுன்னு நினைக்கிறவங்க லாபமாக வரணும் அப்படின்னா அது எப்படி வாங்கணும் அப்படின்றது இருக்குது. இப்போ என்கிட்ட சேமியா இருக்குது. நான் இந்த முறை சேமியா வாங்க போகிறதில்ல. சரி, எனக்கு வந்து நல்லா 2 மாதம் வரணும் அப்படின்னா இதில் எனக்கு 3/4 கேஜி அளவுக்கு எனக்கு இருக்குது. 2 மாதம் வரணும்னா எப்படி அப்படின்னா நான் வந்து சின்ன பேக்கெட் வாங்கிக்கணும் கூட சரியாக போயிடும். அதனால் சின்ன அளவு எழுதிக்கிறேன். உளுத்தம் பருப்பு போன மாதம் வாங்கினத மீதம் இருக்குது. அதனால் வந்து நம்ம கம்மியாக ஒரு 1/2 கேஜி வாங்கினேன் அப்படின்னா நான் இன்னும் இதை சரி பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். அதே மாதிரி துவரம் பருப்பு, இது வந்து நம்ம ரேஷன் கடையில் வாங்குகிற துவரம் பருப்பு. நான் வந்து பெங்களூரில் இருக்கேன். உங்களுக்கு தமிழ்நாட்டில் கிடைக்கிற ரேஷன் பருப்பு அப்படின்னா அம்மா வீட்டில் துவரம் பருப்பு யூஸ் பண்ணுறாங்க. அது வந்து அவங்க வந்து கடை பருப்பு தான் வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. அதனால் இந்த துவரம் பருப்பு அவங்க வெளியே இருக்காது கொடுத்துட்றாங்க. அதை வந்து நான் எடுத்துன்னு வந்துடுறேன். இப்போ நான் கடைப்பருப்பு 1 கிலோ வாங்கிக்கிறேன். இது 1 கிலோ, அது 1 கிலோ அப்படின்னா 2 கிலோ நான் வந்து இது பண்ணுறேன். சாம்பார் அப்படின்றது வந்து நம்ம வாரத்தில் 2 நாள் அந்த மாதிரி செய்வோம். அளந்து போட்டு என்கிட்ட பாருங்கள், ஒவ்வொரு மசாலா பாக்ஸ்லேயும் ஒவ்வொரு கப்பு இருக்கும். இதுதான் அளவு அப்படின்னு சொல்லி அளந்து போகிறது. இட்லி வந்து நல்லா பொசு பொசுன்னு வரும். இது தனியாக வந்து ஒரு நாள் நான் வீடியோவே போடுறேன். நான் வந்து குண்டரிசி அப்படின்னு இட்லி அரிசி நான் வாங்குறதில்ல. ரேஷன் பச்சரிசி, அப்புறம் ரேஷன் புழுங்கலரிசி.
நம்ம அதிகப்படியான உளுத்தம்பருப்பும் நம்ம இதுக்கு தேவைப்படுறது இல்லை. இப்போ நான் வந்து 3 கிளாஸ் பச்சரிசி, 2 கிளாஸ் புழுங்கலரிசி. இதுக்கு வந்து நீங்கள் நான் வேறு எதுவுமே சேர்க்காம இருந்தால் நல்லா கோபுரமாக 1 கிளாஸ் உளுத்தம்பருப்பு போடணும். நான் வந்து 3/4 கிளாஸ் தான் போட்டிருக்கேன். 1/2 கிளாஸ் கொஞ்சம் மிச்சமாக இருக்குது. இது கூட என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னா அவல் சேர்க்க போகிறேன். இந்த அரிசி கூட நம்ம ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசின்னு கிடைக்கும். அது கம்மியான விலை தான். நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா 2 மாதம் 3 மாதமெல்லாம் கூட வரும். இப்போ அவல் வந்து ஒரு பாதி கிளாஸும் 3/4 கிளாஸ் உளுத்தம் பருப்பும் போட்டு கழுவி தனியாக ஊற வச்சுருக்கேன். நீங்கள் வந்து மிஷின் கொடுக்க சொல்ல ஒன்றா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்படி அரைச்சிங்க அப்படின்னா அந்த என்னால் அவளும் வாங்க முடியாது அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருக்கிற சாதம் இருக்குது, ஒரு கப்பு சாதம் அளவுக்கு போட்டுட்டிங்கன்னா பண்ணிக்கலாம். இந்த ஜவ்வரிசியும் வந்து ஒரு 1/2 கிளாஸுக்கு கம்மியாக தான் போட்டிருக்கேன். இது தனியாக நான் அளவோட போட்டு காமிக்கிறேன். நல்லா ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும் இட்லி. தோசை சுட்டிங்கன்னா ஹோட்டலில் செய்கிற மாதிரி நல்லா ரெட்டு கலர்லேயே வரும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதத்துக்கான மளிகை செலவு நான் வாங்கின்னு வந்திருக்கேன். என்னுடைய பில்லு வந்து 3000 ரூபாய் தான் ஆயிருக்கு, காமிக்கிறேன். இப்போ ஏற்கனவே நம்ம துவரம் பருப்பு 1 கிலோ இருக்குது. அதுக்கு நம்ம துவரம் பருப்பு நான் இப்போ வாங்கின்னு வந்திருக்கோம். இதையும் அதையும் மிக்ஸ் பண்ணி செஞ்சுக்குவேன். அதே மாதிரி உடச்ச கடலையும் வந்து ஏற்கனவே ஒரு அரை கேஜி இருக்குது. இப்போ அரை கேஜி மட்டும் வாங்கியிருக்கேன். எது இல்லையோ அதெல்லாம் வந்து 1 கேஜி வாங்கியிருக்கேன். சோப்பு வந்து நல்லா கணக்காக 2 தான் வாங்கியிருக்கேன். எங்கள் வீட்டில் நாங்கள் கட் பண்ணி யூஸ் பண்ணோம். குழந்தைங்க இருக்காங்க, 2 பாத்ரூம் இருக்குது. அதனால் வந்து அவங்களுக்கு தனியாக எங்களுக்கு தனியாகன்றதுனால நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கிறோம். அதே மாதிரி பேஸ்ட்டு வந்து 250 கிராம் வந்து 2 வாங்கியிருக்கோம். இதே வந்து எனக்கு 1.5 மாதம் 1.5 மாதம் வரும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பாத்ரூமுக்கு. நம்ம பெருசாக வாங்குகிற அளவுக்கு வந்து நம்மளுக்கு கொஞ்சம் அதிக நாள் வருது. இப்போ இதுக்கு முன்னாடி வந்து நான் உங்களுக்கு கம்ஃபர்ட் மாதிரி ஒரு லிக்விட் காமிச்சிருந்தேன். அது வந்து நல்லா பேக்கில் இப்போ வந்து நீங்கள் வாங்க போகிறீங்க எங்கேயாச்சும் டிமார்ட்டில், பெரிய மார்ட்டில், மால்லலாம் வாங்க போகிறீங்கன்னா எது எது ஆஃபரில் இருக்குது, வீட்டுக்கு என்ன தேவையோ அதை பார்த்து வாங்கணும். நான் இதுக்கு முன்னாடி வந்து 10 ரூபா 10 ரூபா சேஷே தான் வாங்கியிருந்தேன். ஏன்னா எனக்கு அப்போ ஆஃபர் இருந்தில்லை. நான் 2 மாதத்துக்கு 1 மாதத்துக்கு முன்னாடி வாங்க சொல்ல எனக்கு ஆஃபர் இருந்தில்லை. அதனால் வரும் நான் இந்த மேட்டிக் லிக்விட் வந்து நான் 10 ரூபாது வாங்கியிருந்தேன். உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அதுக்கு முன்னே போன மாதம் இல்லை, அதுக்கு முன்ன மாதம் போட்ட வீடியோவில் காமிச்சிருப்பேன். அதனால இப்போ வந்து என்ன ஆஃபர் இருக்குன்னா buy get one pack free 2 லிட்டருது. இது எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா 480 ரூபா 500 ரூபா கிட்ட இருந்தது. இது ஆஃபர் அப்படின்றதுனால 245 ரூபாவோ 85 ரூபா எனக்கு நான் உங்களுக்கு பில்லில் காமிக்கிறேன். அப்போ எனக்கு இது லாபம், பாதிக்கு பாதி லாபம். நம்ம அதெல்லாமே வந்து நம்ம இந்த லிக்விடு, வாஷிங் மிஷின், நம்ம கம்ஃபர்ட்டு இந்த மாதிரியெல்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா அது எது ஆஃபரில் இருக்குது பார்த்து வாங்கிக்கோங்க. கீ வாங்கியிருக்கோம். கீ வந்து 1/2 கேஜி. இதையும் வந்து நம்மளுக்கு எம்ஆர்பியை விட நம்மளுக்கு 30 ரூபா 40 ரூபா கம்மி கிடைக்கிது. அப்போ அந்த 40 ரூபாய்க்கு நம்ம இன்னொரு பொருள் வாங்கலாம்.
அதே மாதிரி 295 ரூபா பாருங்கள், பில்லில் 295. நம்ம கீ பேக்கெட்டில் நம்ம வாங்குது அப்படின்னப்ப 320 ரூபா அப்படி இருந்தது. இப்போ நம்ம ஒரு ஒரு ரூபாவும் அப்படின்றது ஒரு 10 நம்ம பொருளில் சேர்த்தாலும் வந்து 10 ரூபா நம்மளுக்கு இன்னொரு பொருள் வாங்கிக்கலாம். அதை மாதிரி தான் நான் லூஸில் தான் வாங்குவேன். ஒவ்வொரு நாள் இதில் போட்டிருப்பாங்க, ஆஃபரில் இருக்கும் மாவு. நான் அது வந்து இல்லை இந்த முறை, அதனால் லூஸில் வந்து 33 ரூபா தான் கேஜி. 5 கேஜி வாங்கியிருக்கேன். எனக்கு இது 1.5 மாதம் வரும். இப்போ மிளகாய்த்தூள் சாம்பார் தூள் அரைக்கணுன்ட்டு அது தனியாக வேறு வாங்கிட்டு வந்துருக்கேன். எல்லாமே சேர்த்து 3000 ரூபாய் தான் ஆயிருக்கு பில்லு. இப்போ எதனால் வந்து கம்மியாக வந்துச்சு, ஆனால் எல்லாமே வாங்கியிருக்கேன் அப்படின்னா, எண்ணெய் வந்து 1 லிட்டர் தான் வாங்கியிருக்கேன். இது அப்பளம் பொரிக்க அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்காக. இது வந்து கடலை எண்ணெய். ஊர்லேருந்து எங்கள் அக்கா வந்து விவசாயம் பண்ணுறாங்க, அவங்கக்கிட்டேருந்து கடலை எண்ணெய் வாங்கியிருக்கேன் இந்த முறை. இது வந்து நான் எப்பயாச்சும் இந்த நம்ம பொரிக்கிறது யூஸ் பண்ண சொல்ல இந்த ஆயில் பொரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கின்னு வந்தேன். இப்போ எனக்கு பில்லு பாருங்கள், 3018 ரூபா தான். இப்போ நம்மளுக்கு சேவ்டு 649 ரூபாய். ஏன்னா நம்மளுக்கு எம்ஆர்பிலேருந்து அவ்வளோ கம்மியாக வந்திருக்கு. சில பேர் சொல்கிறாங்க ஜிஎஸ்டி உங்களுக்கு போடுறான் இல்லைன்னு. ஜிஎஸ்டி எவ்வளோங்க போட்டிருக்கான்? 98 ரூபா என்ன போட்டிருக்காங்க. அப்போனா 100 ரூபா ஜிஎஸ்டி போனால் நம்மளுக்கு 549 ரூபா நம்மளுக்கு லாபம் தான். நம்மளுக்கு லாபகரமாகவும் இருக்கணும், பொருள்களும் நல்ல நல்ல குவாலிட்டியான பொருள் தான். நம்ம வந்து ஒரு இடத்துல ஒரு கடலைப்பருப்பு 2 காமிச்சிருக்க பாருங்கள். ஒன்று வந்து பஜ்ஜி மாவு அரைக்கிறதுக்காக, அதுக்கப்புறம் ஒரு ப்ரஷ்ஷு ஒன்று வாங்கியிருந்தேன், காலா இதுதான் வாங்கியிருந்தோம். எப்பவுமே ஷிங்கில் வந்து கை போட்டு நார் போட்டு கழுவுறது எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது. இந்த முறை ஒரு ப்ரஷ்ஷு வாங்கிட்டு வந்து, ஒன்றுமே இல்லைங்க, நம்ம ஹேண்ட் வாஷ் இருக்குது பாருங்கள். நீங்கள் நல்லா பளிச்சுன்னு வரணும் அப்படின்னா நம்ம துணி துவைக்கிற லிக்விடு அது கூட ஒரு சின்ன கேப் அளவுக்கு வந்து ஊற்றிட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டோன்னா பளிச்சுன்னு ஆகிடுது. உங்களுக்கு ஒரு இது சொல்லலான்னு இருந்தால் ஒரு மாதிரி கரை, உப்பு கரை மாதிரி படிஞ்சுக்கும். கொஞ்சமாக படிய சொல்லவே ஏதாவது ஷார்ப்பாக இருக்கிற பொருளை வச்சு வந்து நல்லா அந்த உப்பு கரையை கொஞ்சமாக இருக்க சொல்லவே நல்லா கீறி விட்டுட்டோம் அப்படின்னா புதுசு போலவே இருக்கும். எங்களுடைய பாத்ரூமு, நம்ம ஷிங்க்கு இதெல்லாம் வந்து வீடு கட்டி வந்து 7 வருஷம் கிட்ட ஆக போகுது. இன்னமும் வந்து நான் புதுசாக தான் இருக்குது. அப்படின்னா நம்ம கொஞ்சமாக உப்பு கரை இருக்க சொல்லவே தேய்ச்சி க்ளீன் பண்ணி நம்ம அதே மாதிரி ரேஷன் பொருட்கள் நம்ம வாங்குகிறோம், எந்த இடத்துல வைக்கிறோம் அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன், எங்கே வைக்கணும் அப்படின்றதும். நீங்கள் அந்த மாதிரி வாங்க வேண்டிய சூழல் நம்மளுக்கு கரெக்டாக வரணும். ஒவ்வொருத்தர் வீட்டில் எங்களுக்கு ரேஷன் பொருட்கள் வாங்கக்கூட முடியல, கடன் வாங்குகிற நிலமை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் கரெக்டாக அதை வந்து அந்த பாக்ஸ் எல்லாம் க்ளீனாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த பாக்ஸ் வைக்கிறீங்களோ வச்சுக்கோங்க. நான் என்ன பண்ணுவேன்னா, புதுசாக வாங்கினது ஒரு பாக்ஸு, அது வந்து ஏன் புதுசானா இந்த மாதம் வாங்கின்னு வந்தது, போன மாதம் மீதமாயிருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் தனி பாக்ஸில் வைப்பேன். ஏன்னா ஒரு வண்டு வைக்கிறதா இருந்தாலோ அப்படி இருந்து, ஏன்னா ஒன்று இது பொருளில் வண்டு வைக்கிற மாதிரி இருந்தால் கூட எல்லாத்துக்கும் பரவிடும் அப்படி இல்லைங்களா. அதனால தனித்தனியாக வச்சுப்பேன். இதுக்கு தனியாக ஒரு பாக்ஸு, புதுசாக வாங்கினதுக்கு எல்லாம் தனி பாக்ஸு.
போன மாதம் ஒரு பாதி 100 கிராம் 200 கிராமெல்லாம் மீதமாயிருக்கும் பருப்பு, அதெல்லாம் நம்ம பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது. அதுக்கெல்லாம் வந்து இன்னொரு பாக்ஸு. அப்போ நம்ம இந்த பாக்ஸுங்கெல்லாம் எங்கே வைக்கலாம் அப்படின்னா, உங்களுக்கு தெரியும் எங்கள் கிச்சனில் எல்லாத்துக்கும் வந்து டோர் போட்டு கபோர்டுங்கெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் வந்து அங்கே வைக்க கிடையாது. இது போன மாதத்தில் மீதமாக இருக்கிறதெல்லாம் வந்து தனியாக நம்ம பீரோ வைக்கிறோம் இல்லைங்களா, அங்கே வந்து குபேர மூலைன்னு சொல்லுவோம், தென்மேற்கு மூலை அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து அந்த இடத்துல வைக்கிற பொருட்கள் வந்து நம்மளுக்கு அதிகமாகும், குறையவே குறையாது அப்படின்னு சொல்கிற மாதிரி வைப்பாங்க. அதுக்கு பீரோ பக்கத்தில் வச்சு பாருங்கள், உங்கள் சாப்பாட்டுக்கு பஞ்சம் அப்படின்றது வராது. மாதம் மாதம் வாங்கக்கூடிய சூழல் வரும். மாதம் மாதம் வாங்குகிற சூழல் அப்படின்றது வராது. ஒரு வீட்டில் வந்து எங்களால் வாங்க முடியல, இந்த மாதம் வந்து நான் கடன் வச்சு வாங்கியிருக்கேன், அந்த மாதிரியெல்லாம் அந்த சூழல் வராது. அந்த மாதிரி இடத்துல வைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னுங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இன்னும் பல டிப்ஸோட வீடியோவில் திரும்ப பார்க்கலாம்.